இப்போ ஒரு புதுசா ஒரு முட்டை வறுவல் எப்படி வறுக்கலாம்னு சொல்றேன். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா நெய்ங்க. எண்ணெய் வேண்டாம், நெய் சூப்பரா இருக்கும். நெய் எடுத்துக்கோங்க. அதுல நான் சின்ன வெங்காயத்தை நல்லா இடிச்சு வச்சிருக்கேன், பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன், கொத்தமல்லி, தேங்காய் துருகி வச்சிருக்கேன், பச்சை மிளகாய். சரியா? இதெல்லாம் தேவையானது எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமானது சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, அது எடுத்து வச்சுக்கோங்க. வேற எதுவும் தேவையில்லை. நான் ஒரு முட்டைக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வடை சட்டி சூடான உடனே நெய் போட்டுடலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். வேற எது கடுகு உளுந்தம்பருப்பு எதுவுமே போடலை. இதுக்கு வேணும்னா ஜீரகம் போட்டால் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த இடிச்சு வச்ச பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அது நல்லா வேகட்டும். அதோட வெங்காயமும் போட்டுருங்க. இது ரெண்டும் ஒத்தாப்புல வேகட்டும். இப்போ பச்சை மிளகாயும் தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒன்று அப்படியே வதக்கிடலாம். இதெல்லாம் நீங்க சாதத்தோட பிரட்டி சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். ஆஹ் லஞ்சுக்கு இப்போ கொண்டு போறீங்க அப்படின்னாலும் கெட்டு போகாது. ஏன்னா நெய்யோட சேர்த்து வதக்கும் போது எந்த பொருளும் சீக்கிரம் கெட்டு போயிடாது. அதனால இப்படி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு. தேங்காய், வெங்காயம், பூண்டோட கலர்லாம் சூப்பரா மாறிடுச்சு. இப்போ இந்த மசாலா இருக்கு இல்லையா, இதுதான் இதுக்கு டேஸ்ட் சூப்பரா தூக்கி கொடுக்கும். கொஞ்சமா போட்டுக்குவோம். ஒரு முட்டையினால நான் வந்து கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் போட்டா போதும், ஃபுல்லா வேண்டாம், போதும். போட்டு இதை லைட்டா வதக்கி விடுங்க. உடச்சி ஊத்திட்டு அப்படியே லைட்டா, இப்ப வேணும்னா கீழே பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன வேணும்னா நெய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷன் தான். லைட்டா ஊத்துறேன், போதும். இதோட சேர்த்து சு சாதம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சத்தை பெரட்டி சாப்பிட்டா செம்மையா இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஜீரகத்தை நான் நல்லா நசுக்கி போடுறேன். அந்த ஸ்மெல்லுக்கு நல்லா வதக்கிட்டேன். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டாச்சு. சூப்பரா இப்ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டா உப்பு போட்டுருங்க, அவ்வளவுதான். உப்பு போட்டு நீங்க அப்படியே சாப்பிட்டா செம்மையா இருக்கும். இதோட சின்ன குழந்தைங்களுக்கு லைட்டா சுடுசோறை பிரட்டி கொடுத்தா சூப்பரா இருக்குங்க. பாப்பாக்கு சாதம் அப்படியே போட்டு கிளறி கிளறி விடுறேன் அந்த முட்டை இதோட. என்னம்மா இருங்க வாரு. இப்போ நல்லா சூடா இந்த சாதம் ரெடி ரெடி பண்ணிருக்கேன். நல்லா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி சூப்பரா இருக்கும். வெறும் முட்டையில ஈஸியா செஞ்சிருக்கேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ லஞ்சுக்கு கொண்டு போனா சூப்பரா இருக்கும், கெட்டும் போகாது நெய்யில செஞ்சனால.